பெற்றோர்களே உஷார், உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா உங்கள் பசங்க இன்னைக்கு உங்களுக்கு பொண்ணாகவோ இல்லை பையனாகவோ உங்கள் கண்ணுக்கு தெரியலாம். ஆனால் அவங்க ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் காலேஜுக்கு போன பிறகு ஃபீமேலாக கூட மாறத்துக்கு வாய்ப்பாக இருக்குது, இல்லை பொண்ணுங்க மேலே மாறத்துக்கு வாய்ப்பாக இருக்குது. அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு உங்கள் பிள்ளைகளை கவனமாக வளருங்க. ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க எதுவுமே சரியில்லை. தங்களுடைய போக்குக்கு நம்ம இஷ்டத்துக்கு எது வேணாலும் பண்ணலாம், ஃபேமஸ் ஆகலாம் என்பதுக்காகவே இந்த மாதிரி செயல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. சன்மூன்றாங்க, வானவில்ன்றாங்க, இப்போ ஏதோ பர்ஃபெக்ட் கபிள்ன்றாங்க, ஏதோ சொல்லிக்கிட்டு ஒரு பேரை வச்சுக்கிட்டு வந்துடுறாங்க கிளம்பி ஜோடி ஜோடியா.
எங்களை மாதிரி ஜென்ரேஷன்ஸ் பின்னாடி இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்ட்டு காமிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
ஆ. என்ன இருக்கீங்க நீங்க?
இப்போ பயந்துட்டு நிறைய பேர் இருப்பாங்களா வீட்டில் சொல்லாமல்.
நாங்களும் இந்த மாதிரி ஒரு
ஆனா நீங்க இப்ப என்னது, நீங்க வந்து கேவா என்ன நீங்க?
புரியல.
நாங்கள் இப்போ ஸ்டார்டிங் லெஸ்பியன்ஸாக இருந்தோம். தென் அது எங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ இவங்க டிரான்ஸ்மென்னாக சேஞ்ச் ஆகுறாங்க.
சேஞ்ச் ஆயிட்டீங்களா?
சேஞ்ச் ஆகலை, இன்னும் ஆக போகிறேன்.
சேஞ்ச் ஆக போறீங்களா? எப்படி அதை சேஞ்ச் பண்ணுவீங்க?
இன்ஜெக்ஷன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்புறம் சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
எவ்வளோ ஆகும் அதுக்கு சேஞ்ச் பண்ணணும்னா?
இன்ஜெக்ஷன் மட்டும்தான் பே ஆகும், மீதி எல்லாமே கவர்மெண்ட்டில் பண்ணுவாங்க.
இயற்கையான வர விஷயத்த ஸ்டாப் பண்றது தப்பு தானே?
எங்களை பொறுத்த வரைக்கும் அது தப்பாக தெரியல.
தப்பு தான், ஆனால் அது
ஏன்னா எங்கள் ஆசைக்காக நாங்கள் இருக்கோம், எங்கள் பிடிச்ச லைஃப் நாங்கள் இருக்கோம். ஸோ மாறிக்கிட்டால் தப்பு இல்லை அப்படின்ற.
அவங்க என்ன பெரிய புரட்சியாளரா இல்லை இந்த நாட்டுக்கு என்ன சொல்ல போறாங்க, என்ன அப்படி என்ன சாதிக்க போறீங்க நீங்க வந்து? அந்த பொண்ணு இந்த இன்டர்வியூல வந்து சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேருமே லெஸ்பியனா இருந்தாங்களாம். ஆனால் இப்போ வந்து அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மேலே மாறுறாங்களாம். ஒரு பொண்ணு வந்து மேலே மாறுறாங்களாம். அப்போ என்ன, உங்களுடைய பாலினம் அந்த ஈர்ப்பு வந்து ஒரு மேலுக்கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு பொண்ணு வந்து எதுக்காக அப்படி மாறணும்? அந்த பெண் தன்மையை இன்ஜெக்ஷன் போட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்களாம். அதுக்கு கவர்மெண்ட்டு ஹெல்ப் பண்ணுதுங்க சொல்கிறாங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, இப்படிலாம் இருக்கா அப்படின்னு. இந்த மாதிரி மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய செயலை வந்து தயவுசெய்து அரசாங்கம் தடுத்து நிறுத்தணும். ஏன்னா இப்போ வர பசங்கள்லாம் இது ஒரு ட்ரெண்டாக எடுத்துக்கிட்டு நாமளும் இந்த மாதிரி மாறணும் அப்படின்னு ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக தான் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டறிந்து கண்டிப்பாக அவங்க மேலே ஒரு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கவுன்சிலிங் பண்ணுங்க, இல்லை அவங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்பெஷல் கேம்ப் உருவாக்கி அவங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க. ஒரு மனநல காப்பகங்கள்லாம் இருக்குது இங்கே பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்.
இது ஏன் ஒருவேளை நம்ம ட்ரெண்ட் ஆகணும், இப்போ நிறைய லெஸ்பியன்ஸ்லாம் வராங்க, அவங்கள மாதிரி நம்ம ஆவோம் ட்ரெண்ட் ஆகணும்னு கிளம்புறீங்களா எல்லாரும் இருக்கீங்க?
இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு ஃபேமிலிக்கும் ஒரு ரீசன் இருக்குது. தென் எங்களை மாதிரி கப்புள்ஸ் வெளில இருக்காங்க, நிறைய பேர் ஃப்ரேம் இந்த மாதிரி தெரியாமல் அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. ஸோ அவங்களாம் வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜெண்டர் ஒரு உருவாக்கணும் அப்படின்றனால இன்டர்வியூஸ்லாம் கொடுத்து வெளில தெரியப்படுத்திட்டுருக்கோம்.
ஆனா அதுக்குன்னு ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக ஊர்ல இருந்து கிளம்பி வரீங்களா?
எஸ்.
ம், அசிங்கமா இல்லையா அப்படி பண்றது?
இல்லையே,
அசிங்கமாலாம் இல்லை.
ஆ,
கஷ்டப்பட்டால் தானே எதாக இருந்தாலும் கிடைக்கும்.
கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும்.
ம்.
அதுக்கு நீ ஒரு வந்து நல்ல ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு பொண்ணை பார்த்து லவ் பண்ணணும்?
எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லை?
வர மாட்டுது, வர மாட்டுது.
பொண்ணுக்கு வந்து பையன் மேலதான் இன்ட்ரெஸ்ட் வரணும். எப்படி வந்து
எனக்கு வரல.
எனக்கு வரல, எனக்கு வரல, எனக்கு பையன் மேல மேபி இருக்கலாம்.
பொண்ணு மேல வரும். ஏன் வரல? அப்ப நீ பொண்ணு இல்லையா ஒரு வேளை?
அவங்கெல்லாம் இந்த நாட்டுக்கு என்ன சொல்ல வராங்க, என்ன அப்படி ஒரு தேசத்தை உருவாக்க போகிறாங்க, என்ன புரட்சியை செய்ய போகிறாங்க, அவங்கெல்லாம் எதுக்காக இப்படி கிளம்பி வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறேன். இதேமாரி இந்த போக்கு தொடர்ந்து நீடித்தால் தமிழ்நாட்டில் கலாச்சாரம் கெட்டு போய் குட்டிசராக ஆகிடும். விழிப்புணர்வான பதிவு, சமுதாயத்தை நாசமாக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம வலியுறுத்துறோம். இதை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் வளரும் இளம் பருவத்தினர் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் தான் சொல்கிறோம். இதே வந்து ஒரு விழிப்புணர்வாக எடுத்து நீங்கள் பார்க்குற குழந்தைகளே, நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன் நான், இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கத்தோட விட்டுறணும். சப்போஸ் இந்த மாதிரி டாபிக் பக்கமே போகாதீங்க. ஏன்னா ரீல்ஸில் இது வருது, சாதாரணமாக வந்துகிட்டு இருக்கு. அதனால் இதை கடந்து போயிடுங்க. நாமளும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த மாதிரி மாறணும் என்ற ஒரு போக்கில் இருக்காதீங்க. தயவுசெய்து நீங்கள் நீங்களாகவே இருங்க, உங்களுக்காக வாழுங்க, உங்களுடைய தன்மையோட வாழுங்க. அதனால தான் இந்த பதிவை நம்ம திரும்ப திரும்ப பதிவு செஞ்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சில நாதாரிகளை வந்து உங்ககிட்ட பிஞ்ச செருப்பு இருந்தால் பார்த்துக்குங்க. உங்கள் ஏரியா பகுதியில் இந்த மாதிரி நாதாரிகள் இருந்தாங்கன்னா அடிங்க. அவங்கெல்லாம் எதுக்கு இந்த ஏதோ புதுசு புதுசாக ஏதோ இது பண்ணுறாங்க. ஏன் இதை வந்து உண்மையாக அந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, அவங்க சொல்லுறத வந்து நாங்கள் இப்படி தான் இருக்கோம் அப்படின்னால இதனால் அவங்க கிளம்பி வரணும், எல்லாம் வெளியில் தெரியணும் அப்படின்னு ஒரு புரட்சி மாதிரி பேசுகிறாங்க பத்தியா. வேற ஏதோ ஒரு சாதனைக்காக நாங்கள் வந்து ஒரு IAS IPS இந்த நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நாங்கள் வந்து வளரும் இளம் பருவத்தினருக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு புரட்சி செய்தால் கூட பரவாயில்ல. நாங்கள் வந்து இப்படிலாம் இருக்கோம், நாங்கள் வந்து ஒரு தனி ஒரு பிரதேசத்தையே உருவாக்க போகிறோன்ற நோக்கத்தில் பேசக்கூடிய இந்த பேச்சு இருக்க பற்றியில் இதை வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். அதனால் பெற்றோர்களே உஷாராக இருங்க, உங்கள் குழந்தைய பார்த்து வளருங்க. சாதாரண பசங்க கூட பழகுனா கூட பயமாக இருக்குது. ஏன்னா அவங்களே நாளைக்கு ரெண்டு பேரும் நம்ம ஆண்கள் பசங்களாக வருவாங்க, ரமேஷ் சுரேஷ்னு ஒரு ரெண்டு பேர் வராங்கன்னு வச்சிங்களா. 18 வயசு ஆகும்போது அதே ரமேஷ் சுரேஷ் வந்து சுரேஷ் ஒரு பொண்ணாக இருக்கலாம், ரமேஷ் ஒரு பொண்ணாக இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே மாறி போய் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துக்கிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மாறலாம். ஒரே பாலின தவறு தான். ஒருத்தவங்க பொண்ணாக மாறிடலாம், ஒருத்தவங்க பையனாக இருக்கலாம். அதே மாதிரி பொண்ணுங்களும் அப்படிதான். பொண்ணுங்க ரெண்டு பேரும் தோழியாக ஒரு காலத்தில் சுற்றிக்கிட்டு ஒன்றா தெரியலாம். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் ஒருத்தவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணி பையனாக மாறிக்கலாம். அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இப்போ நம்ம வந்துகிட்டு இருக்கு. பெற்றோர்களை உஷாராக இருங்க, கவனிங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு எந்த லெவலுக்கு போகுதுன்னு பாருங்க. சமுதாயம் எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் கலாச்சார சீரழிவு என்ற பதிவை நம்ம போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு பெரிய thanks. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.